At next, I call ABBAS MANTHIRI sir to give the welcome speech to us.
அனைத்து மாணவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய நம்மையெல்லாம் படைத்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய பேரருள் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்கள் மீதும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து இருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் இந்த வல்ல இறைவனுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். அதாயி கல்வி குழுமத்தை மிகச் சிறப்பாக இந்த கம்பம் நகரிலே நடத்தி சென்றிருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய மௌலவி தாரிக் அகமது பிலாலி அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் வல்ல இறைவன் அளவற்ற அருளை பொழிய வேண்டுமென அந்த அல்லாஹை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த காலை வேளையிலே உங்கள் முன்னால் ஒரு சிறப்பு விருந்தினர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். வின்னர் ஸ்போர்ட்ஸுடைய உரிமையாளர், வின்னர் ஜிம், வின்னர் ஸ்கேட்டிங் தொடர்ச்சியாக பல்வேறு நிறுவனங்களை உருவாக்கி இன்றைக்கு ஒரு விளையாட்டுத் துறையிலே தடம் பதித்து கொண்டிருக்கக்கூடிய வின்னர் அலீம் உங்கள் முன் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து உங்களுக்கு கல்வியின் அவசியம், எதிர்காலத்தின் லட்சியம் குறித்து சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த உலகத்திலே மிகச் சிறந்தது அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட கேட்க ஆசைப்படுகிறேன். இந்த உலகத்திலேயே மிகச் சிறந்தது என்னது? What is the best in the world? கல்வி. கல்விதான் ஒரு மனிதனுடைய அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெற்றோருடைய கனவு தங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதுதான். கல்வி ஒரு மனிதனுடைய நிலையை உயர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றத நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம். கல்வி கற்றோர் இன்றைக்கு உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கிறோமா இல்லையா? கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நல்லொழுக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். கல்வி ஒரு மனிதனிடையே மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். கல்வி மட்டும்தான் இன்றைக்கு நாம் ஒரு லட்சியமாக கொண்டு வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான ஒரு அடித்தளத்தை வழங்கக்கூடியது கல்வி. அதனால்தான் இன்றைக்கு அதாயி கல்வி குழுமம் சிறந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயாராக்கி கொண்டிருக்கின்றது. விஏஓ, அரசு அதிகாரி போன்ற பல்வேறு அரசு தேர்வுகளுக்கு மாணவர்களை தயாராக்கி கொண்டிருக்கின்றது.
நாம் அதிகாரம் பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமூகம் அதிகாரம் பெற வேண்டும் என்று சொன்னால் கல்விதான் அதற்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. கற்றோர் தான் இன்றைக்கு உலகிலே மதிப்பு பெறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். பெற்றோருடைய கனவு என்ன? கஷ்டப்படுறாங்க, தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில படிக்க வைக்கணும், நல்ல ஒழுக்கத்தோட வாழணும், அவங்க நல்ல எதிர்காலத்தை அந்த மாணவர்களுக்கு உருவாக்கி தரணும். உங்க பெற்றோர் கடமை இருக்கா இல்லையா? சொல்லுங்க சகோதரர்களே, உங்க பெற்றோர் எதற்காக உங்களை இங்க அனுப்பியிருக்காங்க? நீங்க படித்து நல்லொழுக்கம் உள்ள மாணவர்களாக, எதிர்காலத்தில் சிறந்த கல்வியாளர்களாக நீங்க வர வேண்டும் என்பதற்காகத்தான் உங்க பெற்றோர் இங்கே உங்களை அனுப்பி இருக்கிறாங்க. அதனால தான் இரவு பகல் பாராமல் உங்களுக்காக தொடர்ச்சியாக இந்த அதாயி குழுமம் உங்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 98வது வாரமாக சிறப்பு அழைப்பாளர்களை, சிறந்த ஆளுமைகளை நாம் ஏன் இங்க உங்க முன்னாடி அறிமுகப்படுத்துறோம்? அவங்களுடைய பேச்சுக்களை ஏன் உங்களை கேட்க செய்கிறோம்? அவங்க உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பார்கள். தங்களுடைய வாழ்வில் அவர்கள் எவ்வாறு முன்னேறி இருக்கிறார்களோ அதே போல நீங்களும் முன்னேற வேண்டும் என்பதற்குத்தான் இன்றைக்கு கல்வியாளர்களையும் தொழிலதிபர்களையும் சிறந்த ஆளுமைகளையும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து இங்கே சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, வாழ்க்கை லட்சியத்தோடு வாழக்கூடிய மனிதன் மட்டும்தான் நிச்சயமாக வெற்றி பெறுவான். உண்மையா இல்லையா? லட்சியம் இல்லாத மனிதன் என்ன செய்ய முடியாது? இலக்கு இல்லாத மனிதன் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. படிச்சு முடிச்சிட்டோம், ஒரு வேலை தேடணுன்ற ஒரு இலக்கு இருக்கணும். படிச்சு முடிச்சிட்டோம், ஒரு தொழில் தொடங்கணும்னு ஒரு இலக்கு இருக்கணும். உங்க பெற்றோருடைய இலக்கு என்ன? உங்க பெற்றோருடைய லட்சியம் என்ன? உங்களை நல்லவர்களாக, கல்வியில் சிறந்தவர்களாக, ஒழுக்கமுள்ளவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் யாருடைய இலக்கு, யாருடைய லட்சியம்? உங்க பெற்றோருடைய லட்சியமா இல்லையா? அதனாலதான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களை பிரிந்து இருக்கிறாங்க. இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களை பிள்ளைகளை பிரிந்து கவலையோடு இருக்கிறாங்க. என் பிள்ளை சாப்பிட்டானா, என் பிள்ளை நல்லா இருக்கானா, அவனுக்கு நான் சாப்பாடு கொடுக்க முடியலையே, நல்ல உடை வாங்கி கொடுக்க முடியலையே, என்ன கஷ்டப்படுறானோ என்று பெற்றோர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன? நல்லா படிக்கணும், திறமையை வளர்த்து கொள்ளணும், வாழ்க்கையில முன்னேறணும், லட்சியத்தோடு வாழணும். நான் ஒரு அரசு அதிகாரியா வருவேன், சிறந்த உலமா ஆலிமாக வருவேன், நான் ஒரு வக்கீலாக வருவேன், நான் ஒரு கிராம நிர்வாக அதிகாரியா வருவேன், நான் ஒரு வருவாய் ஆய்வாளராக வருவேன், நான் ஒரு மருத்துவராக வருவேன் என்று நீங்க லட்சியத்தோட வாழ வேண்டும். அதுதான் இந்த அதாயி கல்வி குழுமத்திற்கும் உங்க பெற்றோருக்கும் நீங்க செய்யக்கூடிய ஒரு கைமாறு. அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் இதை சொல்றோம்னா, எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்கு, அண்ணே அலிமன்னனுக்கு அவர் பிள்ளைங்க இருக்கு. யாருக்காக நாங்க வாழ்கின்றோம்? எங்க பிள்ளைகளை நல்ல சிறந்த கல்வியாளர்களா உருவாக்கணும், நல்ல ஒழுக்கமுள்ள மாணவர்களா உருவாக்கணும், சிறந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் ஒவ்வொரு பெற்றோருடைய சிந்தனையும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த லட்சியத்தை நம்ம என்ன செய்யணும்? பின்பற்றணுமா வேணாமா? அதுக்கு என்ன செய்யணும்? திறமையை வளர்த்து கொள்ளணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போராடணும், கல்வி கற்கணும், தினம் தினம் புதுசா கற்றுக்கொள்ளணும். இதற்கு முன்னாடி இங்க ஆங்கிலத்தில் பேசிய ஒரு மாணவர் சொன்னார்ல, தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை கண்டுபிடிச்சாரா? எதை கண்டுபிடிச்சிருக்காரு? பல்பு. 1000 முறை தோல்வி அடைஞ்சிருக்காரா இல்லையா? 1000 முறை தோல்வி அடைந்தும் என்ன செஞ்சிருக்காரு? இன்னைக்கு உலகத்தையே வெளிச்சமாக்கி இருக்கக்கூடிய மின்சார பல்பை கண்டுபிடித்த தாமஸ் ஆல்வா எடிசன் 1000 முறை தோல்வி அடைந்தாலும் 1001வது முறை வெற்றி அடைஞ்சிருக்காரா இல்லையா? நாம் என்ன செய்யணும்? புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும், சிறந்த திறமையை வளர்த்துக் கொள்ளணும். யாரை நாம் ஒரு லட்சியமா சிலருடைய தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த அபுல் கலாம் பத்தி பேசி பார்த்திருப்பீங்கல்ல, ஏவுகணை நாயகன் என்று சொல்லக்கூடிய அபுல் கலாம், அணுகுண்டு விஞ்ஞானி. இன்னைக்கு கல்வி கற்றுங்க, அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று எங்க போனாலும் மாணவர்கள் மத்தியில பேசக்கூடிய அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொல்லுவாங்க? நல்லா படிக்கணும் மாணவர், கனவு காணுங்கள், அந்த கனவு உங்களை தூங்க விடக்கூடாது, அந்த லட்சியத்தை நோக்கி நீங்க செல்லக்கூடிய பாதையை அந்த கனவு உருவாக்கும் அப்படின்னு என்ன சொல்றாங்க? அப்துல் கலாம் சொல்றாங்க. பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க, கல்வியை பத்தி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அன்பார்ந்த மாணவர்களே, இந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. உண்மையா இல்லையா? இந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. என்ன செய்யணும்? நீங்க உயர்ந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் உயர்ந்து வரும். உங்கள் குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த சொசைட்டி, இந்த சமுதாயம் நல்லா இருக்கும், இந்த சமூகம் நல்லா இருக்கும், வரக்கூடிய எதிர்காலம், வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கும். ஏன்னா நீங்களா இப்ப படிக்கிற இந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, படிப்பு முடிச்சுட்டு காலேஜ், அதுக்கடுத்து தொழில், வேலை வாய்ப்பை தேடக்கூடிய சூழ்நிலை இருக்கீங்க. ஆனா உங்களை இந்த சமுதாயம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. உங்களை போன்றவர்களைத்தான் இந்த சமுதாயம் நேசிக்கும். ஏன் என்று சொன்னால், நீங்கள் கல்வி கற்பதற்காக பெரிய அளவில் தியாகத்தை செய்திருக்கின்றீர்கள். உண்மையா இல்லையா? தாய் தகப்பனை பிரிந்து வந்து பல ஊர்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நீங்கள் தியாகம் செய்திருக்கிறீர்கள். அந்த தியாகத்திற்கு நாம் என்ன செய்யணும்? உயர்ந்த இலக்கை நோக்கி பயணித்து வெற்றியாளர்களாக மாறணும். கை தூக்குங்க, வெற்றியாளர்களாக மாறுவோமா? சொல்லுங்க சகோதரர்களே, வெற்றியாளர்களாக மாறணும். நாம் வெற்றி பெற்றால் யார் அதிகமாக சந்தோஷம் அடைவாங்க?
பெற்றோர்கள். அந்த வாய்ப்பை நீங்க வழங்கணும். அன்பார்ந்த சகோதரர்களே, வந்திருக்கக்கூடிய அலிமன்னர் அடுத்து நிறைய பேசுவாங்க. நல்ல ஒரு நண்பர், நல்ல ஒரு பண்பாளர், எல்லா சமுதாய மக்களுடைய ஒரு அன்போடு பழகக்கூடியவர். வின்னர்ஸ் ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறாங்க. தேனீக்கள் அறக்கட்டளையோடு இணைந்து பயணித்து மாற்றுத்திறனாளிகளுக்கான தேவைகளை நிறைய செஞ்சு கொடுக்குறாங்க. அதுபோல யாருக்காவது ஏதாவது உதவி வேணும்னா கூட எந்த நேரமானாலும் அண்ணே செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அவருக்கு வல்ல இறைவன் நீண்ட ஆயுளையும் நீண்ட ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த அதாய் கல்வி குழுமத்தை தொடர்ச்சியாக சிறப்பாக நடத்தி வரும் தாரிக் அஜர்த் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuhu. Thank you, sir, for your golden speech to us.